அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மனித பிறப்பு அப்படின்னு ஒண்ணு எடுத்துட்டோம் அப்படின்னா முருகனை வணங்காம ஒரு மனித பிறப்பு அப்படின்னு ஒண்ணு எடுத்து முருகனை வணங்காம நீங்க வாழறீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே இல்லை, அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு கடுமையா சாடி இருப்பார். அப்ப பிறவி பெருங்கடலை நீந்தணும் அப்படின்னா முருகனோட காலடிய பிடிக்கணும் அப்படின்றது அருணகிரிநாதரோட கூற்று. இது வந்து பாருங்கம்மா, இந்த தைப்பூசத்துக்கே ஒரு விசேஷமான வரலாறு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகன் அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் முருகப்பெருமான வழிபாடு பண்றாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா சாமானிய மக்களா இருந்தா கூட தொடர்ந்து வழிபாடு பண்றாங்க அப்படின்னும் போது அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாய் தான், ஆனா நல்ல அழகா நல்ல வசீகரமா மாறுவாங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப இதை கேட்கும் போது உங்களுக்கும் தோணும், நம்மளும் முருகனை விழுந்து விழுந்து கும்பிடலாம் அப்படின்னு இல்லையா? எல்லாருக்குமே அழகா இருக்கணும் அப்படின்ற ஆசை. இது வந்து வெறும் அழகு சார்ந்த விஷயம் மட்டும் அல்லமா, முருக வழிபாடு அப்படின்றது ஞானம் சார்ந்த விஷயம், அதே மாதிரி வெற்றி சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசத்துக்கு என்ன விஷயம், என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாமா, ஆஹ் தைப்பூசத்து அன்றைய தினம்தான் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வேல் ஆயுதமாக வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இந்த பதிவுக்குள்ள ஒரு சின்ன வரலாறு மக்களுக்கு சொல்லலாம்.